Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா.
லேட்டஸ்டா உருவாகி வரும் நம்ம சென்னையில புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பக்கத்துல என்எச் ரோடு கிட்டத்துல மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட காட்டாங்குளத்தூர், எல்லாருக்கும் பிடிச்ச காட்டாங்குளத்தூர் சிவானந்தா குருகுலம் பின்புறம் பிடிஓ ஆபீஸ் ஒட்டிய நம்ம பாகுபலி நகர்ல லோ பட்ஜெட்ல நான் சூப்பரா ஒரு இடத்த செலக்ட் பண்ணி வாங்கிட்டேங்க. அப்போ நீங்க எப்ப வாங்க போறீங்க? கம்மி விலையில எல்லா வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடம் நமக்கு கிடைக்கும் போது வாங்கி போடாம இருக்க முடியுமா? இன்னைக்கே கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, வீடு கட்ட ஆரம்பிங்க. Phone number nine four four three seven one four five double two, nine five double six eight four six four nine seven. School, college, ஆஸ்பத்திரி, பஸ், ட்ரெயின், ஷாப்பிங் இப்படி எல்லா வகையிலும் வசதியும் உங்க பட்ஜெட்டுக்குள்ள அடங்குற மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது நமக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தாங்க. இன்னைக்கே கிளம்புங்க, நம்ம பாகுபலி இடத்தை புக் பண்ணி உங்க சொந்த வீடு கனவை நனவாக்குங்க. கனவை நனவாக்க நம்ம மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட காட்டாங்குளத்தூர் சிவானந்த குருகுலம் பின்புறம் என்எச் ரோடு, அதாவது தேசிய நெடுஞ்சாலை அருகே சுமார் நூறு மீட்டர் இடைவெளியில் செம்ம சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்கூல், காலேஜ், மருத்துவமனை, பேருந்து வசதி, ரயில் நிலையம் மிக மிக அருகில் மற்றும் கடைகள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அனைத்து வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடம் நம்ம மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட சிவானந்த குருகுலம் பின்புறம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கே கால் பண்ணி புக் பண்ணுங்க. ஏன்னா இத்தனை வசதிகள் உள்ள இடத்தை பார்த்தா உடனே எல்லாருக்கும் வாங்க தோணும். இடத்தோட விலைவாசி அப்படி. ஒரு நைட்டுக்கு நைட் இடத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால ஆரம்பத்திலேயே புக்கிங் செய்வது புத்திசாலித்தனம்.
வீட்டின் அருகே உள்ள ஒயின் ஷாப்பை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மற்றும் கவுன்சிலர் ஒன்றிணைந்து கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் ரயில் நிலையம் அருகில் உள்ள பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும். இதனால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். குடித்துவிட்டு அரைகுறை ஆடையுடன் திரிகின்ற குடிகாரர்கள் மத்தியில் நாங்கள் வசிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நாங்கள் மிகவும் மன உளைச்சல் அடைந்துள்ளோம். அதிகமாக மக்கள் கூடுகிற இடத்தில் இது போன்ற மதுபான கடைகள் இருப்பதால் எங்கள் வீடுகளில் உள்ள பிள்ளைகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் பொதுமக்கள், அருகில் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் என அனைவரும் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு வருகிறோம். இதுவரை பலமுறை நாங்கள் மனுக்கள் கொடுத்து விட்டோம். இதுவரை எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. உடனடியாக மதுபான கடை அங்கிருந்து அகற்றப்பட்டு வேறு இடத்தில் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெரியகுப்பம் பொதுமக்கள் மற்றும் இருபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் ஜெயலட்சுமி ஆகியோர் ஒன்றிணைந்து கோரிக்கை மனுவை அளித்தனர்.
திருவள்ளூர் பெரியகுப்பம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரோம். அங்கே வந்து நீண்ட நாளாக ஒரு ஒயின் ஷாப் டாஸ்மாக் கடை ஓப்பன் பண்ணி நிறைய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி அரெஸ்ட்லாம் ஆகி ஊர் பொதுமக்கள் வந்து நிறைய பண்ணியிருக்கோம். அது வந்து ஆர் அரெஸ்ட் ஆகிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து அதுக்கான நடவடிக்கை இன்னும் எடுக்கலை. இப்போ அது வந்து மூடலாம் சொல்லி ஆடு கைக்கு வந்தும் ஏன் மூட மாட்டேன்றாங்க அந்த கடையை அப்படின்றது ஒரு கேள்வி. நேற்றுமே பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வீட்டு உள்ளேயே ஆளெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே நிர்வாண படங்கள் நிறைய இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் காட்டுறோம். வீட்டு முன்னாடி குடிச்சிட்டு ஒரே அப்படியே ட்ரெஸ்ஸே இல்லாத நிர்வாணமாக நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. ஒயின் ஷாப்பு, டாஸ்மாக் கடை பொ பொதுமக்கள் வசிக்கிற இடத்துல இருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து ஒரு எங்களோட மக்களோட நலன் கருதி இதை ஒரு இதுவாக எடுத்து எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குன்ற மாதிரியே எங்களோட கருத்து.
திருவள்ளூரில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது அனைத்து வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. சுமார் ஐநூறு படுக்கைகளுடன் கூடிய இந்த மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் ஆண்களுக்கு தனி வார்டு, பெண்களுக்கு தனி வார்டு என அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் தற்பொழுது இயங்கி வரும் நிலையில் போதிய மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில் இரவு நேர பணியில் இருந்த பொது மருத்துவர் நல்லதம்பி என்பவர் ஒரு நோயாளிக்கு இசிஜி எடுத்துவிட்டு அந்த இசிஜியை வைத்து மற்றொரு நோயாளிக்கு சிகிச்சை பார்த்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்ட மற்ற நோயாளிகளும் நோயாளிகளுடன் வந்தவர்களும் கேட்டபோது அந்த மருத்துவர் அனைவரையும் தரக்குறைவாக ஒருமையில் பேசி அனைவரும் வெளியே செல்லும்படி அதிரடி அலப்பறையில் ஈடுபட்டதாகவும், இதனால் சந்தேகமடைந்த நோயாளிகள் மற்றும் அவர்களுடன் வந்தவர்கள் அவர் குடித்துவிட்டு தன்னிலை மறந்து நோயாளிகளுக்கு சிகிச்சை பார்ப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். நோயாளிகள் உங்களை நம்பிதானே வந்தோம், இப்படி குடித்துவிட்டு சிகிச்சை பார்க்கிறீர்களே, உயிருக்கு ஏதாவது ஆனால் என்ன செய்வது என்று அந்த மருத்துவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோவும் தற்போது வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து மருத்துவமனையில் இரவு காவல் பணியில் இருந்த காவலர்கள் மருத்துவரை மீட்டு அங்கிருந்து கொண்டு சென்றனர். இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி திருவள்ளூர் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொது மருத்துவர் நல்லதம்பி ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்த நிலையில் அவரது மனைவி மேற்படிப்பிற்காக திருப்பதி சென்றதால் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பொது மருத்துவர் நல்லதம்பி மாறுதல் பெற்று வந்து சுமார் நாற்பது நாட்களே பணிபுரிந்த நிலையில் தற்பொழுது சர்ச்சையில் சிக்கியுள்ளார். எனவே திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகமும் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு குறிப்பிட்ட மருத்துவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடல் கடந்து கரம் பிடித்த காதல். கடல் கடந்து ஜப்பான் நாட்டு இளம்பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்ட திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அடுத்த நடுவக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர்கள் கங்காதரன் ராஜகனி தம்பதியர்கள். இவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பகுதியில் குடும்பத்துடன் தங்கி மளிகை வியாபாரம் செய்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு மகனும் இரு மகள்களும் உள்ளனர். இரண்டு மகள்களுக்கும் திருமணமாகிவிட்ட நிலையில் மகன் ராஜேஷ் பொறியியல் பட்டம் பெற்று ஜப்பானில் தனியார் நிறுவனத்தில் கடந்த நான்காண்டு காலமாக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் அதே நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த மியுகி என்ற பெண்ணும் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்தனர். இதையடுத்து பெற்றோர் ஆசையோடு இவர்களது திருமணமானது தமிழ் கலாச்சாரம் மற்றும் இந்து முறைப்படி திருமழிசையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு திருமழிசை, தூத்துக்குடி மற்றும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் உட்பட உறவினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இதில் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ் கலாச்சாரப்படி வேஷ்டி சேலை அணிந்து திருமணத்தில் கலந்து கொண்டது ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. சேலம் மாவட்டத்தில் ஓடக்கூடிய திருமணி முத்தாறு நதியை பாதுகாக்கவும் வழிபடவும் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கமும் திருமணி முத்தாற்றங்கரை மக்களும் இணைந்து நடத்தும் திருமணி முத்தாறு ஆரத்தி திருவிழா சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் பின்புறம் உள்ள திருமணி முத்தாறு அருகே நடைபெற்றது. இந்த விழாவை சேலம் மாநகராட்சி மேயர் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் சன்னியாசி சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள், பக்தர்கள் ஆரத்தியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட தலைமை நிருபர் செந்தில்குமார்.
ஆதாரம் உன் திருமலரடி பணிவோமே. மீண்டும் வருவாய் நல்லருள் தருவாய், மீண்டும் வருவாய் நல்லருள் தருவாய், வளம் பல நிறைந்திட வாழ்த்திடுவாய், வளம் பல நிறைந்திட வாழ்த்திடுவாய்.